அத்தகைய வாய்ப்புகள் இருக்கும் இடங்கள் தான் கொழும்பு போன்ற தலைநகரம், எங்களது வர்த்தக தலைநகரம் கொழும்பிலே. கொழும்பிலே வாழக்கூடிய மக்களுக்கு தயவு செய்து இத்தகைய பாடசாலைகளிலே முதலே ஆரம்பியுங்கள். இந்த பிரதான தேசிய பாடசாலைகளிலே வளங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த பாடசாலைகளிலே தமிழ் வகுப்புகள் அதிகரியுங்கள், ரோயல் கல்லூரியில் அதிகரியுங்கள், இஸ்பதனில் அதிகரியுங்கள், டிஎஸ்என்ஏக்கள் அதிகரியுங்கள். எனக்கு சரியாக தெரியும், பேர் சொல்ல விரும்பவில்லை. பல அதிகாரிகள் ஒன்று சேர்ந்து, அதிகாரிகள் ஒன்று சேர்ந்து இஸ்பதன் கல்லூரியிலே, டிஎஸ்என்ஏ கல்லூரியிலே, ரோயல் கல்லூரியிலெல்லாம் தமிழ் வகுப்புகள் திட்டமிட்டு குறைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு வகுப்பிலே ஏறக்குறைய நாற்பது பிள்ளைகள் இருப்பார்களே, ஆனால் தமிழ் பாட தமிழ் வகுப்புகளிலே நாற்பது பிள்ளைகளை சேர்ப்பதில்லை. அவர்கள் அனுமதிக்கான கோரிக்கை வந்தாலும் கூட சேர்ப்பதில்லை. தெரியும் இதெல்லாம். அப்படித்தான் இது நீண்ட காலம் நிகழ்ந்து நிகழ்வு நிகழ்ந்து வரும் நிகழ்வது. உங்கள் கவனத்தை கொண்டு வர விரும்புகிறேன். நாங்கள் ஆட்சி இருந்த போது கூட இருந்து இருந்தது, இருந்து கொண்டு தான் இருக்கிறது. எனக்கு தெரியும். ஒரு முறை அமைச்சரவையிலே ரோயல் கல்லூரி சம்பந்தமாக நான் பிரஸ்தாபித்த பொழுது அப்போது அங்கே இருந்த கல்வி அமைச்சர் நண்பர் අකේවිරායි කාර්යවාසම් අනේ මනෝ මේ රොයල් රොයල් පාඨශාලය ගැන කතා කරන්න, රොයල් இது ගැන කතා කරන්න එපා என்று சொன்னார். அதன் அர்த்தம் என்ன? நான் நான் சண்டையிட்டேன். இப்போ பிரதீப் நண்பர் சொன்ன உண்மைதான். சண்டையிட்டேன், நான் சண்டையிட்டுக்கின்றோம். சண்டையிட்டு தான் பல விஷயம் செய்திருக்கிறோம் நாங்கள். சண்டையிட ஒன்றும் நடக்காது. ஆகவே நீங்களாக செய்து காட்டுங்கள். அதை முழுமை ஒத்துழைப்பு தர விரும்புகிறேன். தயவு செய்து இந்த மாதிரியான பாடசாலைகளிலே மீண்டும் சொல்ல விரும்புகிறேன், பல இனங்கள் வாழக்கூடிய கொசவோல டிஸ்ட்ரிக்ஸ், பல இனங்கள் சேர்ந்து வாழக்கூடிய இடங்களைத்தான் தேசிய ஒற்றுமை கட்டியெழுப்ப முடியும். ஒரே கூரையின் கீழே சிங்கள பிள்ளைகள், தமிழ் பிள்ளைகள், முஸ்லிம் பிள்ளைகள், பௌத்த, இந்து, இஸ்லாம், கத்தோலிக்க பிள்ளைகள் எல்லாம் பாட பாடம் படிக்கக்கூடிய, கல்வி கற்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துங்கள். நல்ல விஷயம் தான் அது. ஆகவே இளைஞர்களாக வளருவார்கள். செய்யுங்கள் அதை. முதல் முதல் தயவு செய்து நீங்கள் பிரபல பாடசாலை ஆரம்பியுங்கள். ரோயல் கல்லூரியிலே ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு பழைய மாணவர் அல்லது அதிபர்கள், அதிகாரிகள் என்ற பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு அமைப்பு இருக்கிறது. அதை உடையுங்கள். சரியாக இருக்க வேண்டும் அது. ஏனடா ஏன் உடைத்து அதை சரிப்படுத்துங்கள் நீங்கள். இஸ்மத்த கல்லூரியும் அப்படித்தான், டிஎஸ்என்ஏ கல்லூரி அப்படித்தான். செய்யுங்கள் அதை. ஆக இங்கே ஆரம்பியுங்கள், வேறு எங்கே ஆரம்பிக்க முடியாது. அதே போல யாழ்ப்பாணத்தில் பாருங்கள், சிங்கள மகாவித்தியாலயம் இருக்கிறது. என்ன என்ன தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னவென்றால், சிங்கள மகாவித்தியாலயம் என்று யாழ்ப்பாணத்தில் இருக்க தேவையில்லை. யாழ் பிரபலமான பிரபலமான தேசிய பாடசாலை அங்கே இருக்கிறது. இந்து யாழ் இந்து கல்லூரி, யாழ் மத்திய கல்லூரி இருக்கின்றன. அந்த கல்லூரியிலே சிங்கள பிரிவை ஆரம்பித்து இந்த இந்த மகாவித்தியாலயம் அங்கே சேர்த்து விடுங்கள். ஆக ஒரே கூரையின் கீழே யாழ்ப்பாணத்து தமிழ் பிள்ளைகளும் சிங்கள பிள்ளைகளும் படிப்பார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක් කාලයක් තියෙනවා.
ஆகவே செய்யுங்கள் என்று செய்யுங்கள் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, மலையத்தை பற்றி பேசினார் நம் நண்பர் பிரதீப் பேசினார், நல்ல விஷயம் பேசினார், உண்மைதான் அது. ரெண்டாயிரத்தி மூணாம் வருடம் தான் எங்களது மக்களுக்கு முழுமையாக குடியுரிமை கிடைத்தது. நாங்கள் லேட் ஸ்டார்டர்ஸ் நாங்கள். ஆக பல இடங்களிலே அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார, கல்வி, சுகாதாரத்துறையிலெல்லாம் பின்தங்கி இருக்கிறோம். காரணம் தான் சிஸ்டம். சிஸ்டத்தை பார்த்து வேண்டும். மாற்றாமல் நான் உங்களை குறை சொல்வது, நீங்கள் எங்களை குறை சொல்வது சரி வராது. System, you come to change system, no change system from the plantations என்று கூறி கூறி கடைசியாக சொல்ல வேண்டும், விசேட ஆசிரியர் பயிற்சி கலாசாலை அமையுங்கள்.